நீங்கள் கேட்க இருப்பது Chinna Vishayangalin Kadavul. எழுதியவர் அருந்ததி ராய், தமிழில் ஜி குப்புசாமி. உங்களுக்காக ஒலி வடிவில் சித்ரா பாலசுப்ரமணியன். முதல் அத்தியாயம், பாரடைஸ் ஊறுகாய்கள் மற்றும் பதனங்கள் கம்பெனி. ஐமனத்தில் மே ஓர் உஷ்ணமான பயமுறுத்தும் மாதம். நீண்ட புழுக்கமான பகல்கள். மீனச்சல் ஆறு வற்றும். அசைவற்ற பச்சை புழுதி படிந்த மரங்களின் பளபளப்பான மாங்காய்களை அண்டங்காக்கைகள் வாய் நிறைய கொத்தி விழுங்கும். செவ்வாழை பழுக்கும், பலா வெடிக்கும். பழவாசனை நிரம்பிய காற்றில் மயங்கி நீலப் பெருவண்டுகள் வீணாக ரீங்கரித்தபடி பிரகாசிக்கும் வெயிலில் தெள்ளத் தெளிவான ஜன்னல் கண்ணாடிகளில் மோதி ஸ்தம்பித்து செத்துவிழும். தெளிவான இரவுகள், ஆனால் மந்தமும் சோக எதிர்பார்ப்பும் தோய்ந்து நிரம்பியவை. ஆனால் ஜூன் மாத தொடக்கத்தில் தென்மேற்கு பருவமழை ஆரம்பித்துவிடும். மூன்று மாதங்களுக்கு காற்றும் மழையுமாக இடையிடையே கொஞ்ச நேரத்திற்கு சுள்ளென்று வெயில் அடிக்க அதில் கிளர்ச்சியுற்ற சிறுவர்கள் அந்த வெயிலை இழந்து விடாமல் விளையாடுவார்கள். வயல் வெளிகள் பகட்டு பச்சையாக மாறும். மரவள்ளி வேலிகள் வேர்விட்டு பூக்க ஆரம்பித்ததும் வரப்பெல்லைகள் மறையத் தொடங்கும். செங்கல் சுவர்கள் பாசி பச்சையாகும். மிளகு கொடிகள் மின் கம்பங்களில் பாம்பு போல சுற்றி ஏறும். சாலையோர கால்வாய்களில் வளரும் காட்டுக் கொடிகள் நீர் நிரம்பிய கரைகளிலிருந்து பீரிட்டுக் கிளம்பி களிமண் தெருக்களுக்கு குறுக்கே படர்ந்து செல்லும். கடை வீதிகளில் படகுகள் செல்லும். நெடுஞ்சாலைகளின் பொதுப்பணித்துறை குழிகளில் தேங்கியிருக்கும் தண்ணீர் குட்டைகளில் குட்டி மீன்கள் பறக்கும். ஐமனத்திற்கு ராஹேல் திரும்பி வந்தபோது மழை பெய்து கொண்டிருந்தது. சாய்ந்த வெள்ளிக் கயிறுகள் துப்பாக்கி ரவைகள் போல மோதி இளகிய தரையை பெயர்த்துக் கொண்டிருந்தன. மேட்டின் மேலிருந்த அந்த பழைய வீடு தனது செங்குத்தான கூரையை ஒரு தளர்ந்த தொப்பியைப் போல் தன் காதுவரை இழுத்துவிட்டிருந்தது. பாசி படர்ந்த சுவர்கள் மெத்தென்று ஈரத்தால் கொஞ்சம் உப்பியிருந்தன. கட்டுப்பாடற்று வளர்ந்த தோட்டம் முழுக்க குட்டி ஜீவன்களின் முணுமுணுப்பும் அரவங்களும் நிறைந்திருந்தன. புதருக்குள் மினுமினுத்துக் கொண்டிருந்த பாறையில் ஒரு சாரை பாம்பு தன்னைத்தானே உரசிக் கொண்டிருந்தது. கசடு நுரைத்த குட்டையோரமாக குண்டு குண்டு தவளைகள் ஜோடி தேடி நம்பிக்கையுடன் அலைந்து கொண்டிருந்தன. சருகுகள் இறைந்திருந்த வண்டிப் பாதையின் குறுக்கே தொப்பலாக நனைந்த ஒரு கீரி ஓடியது. அந்த வீடே காலியாக இருப்பது போல்தான் தோன்றியது. கதவுகளும் ஜன்னல்களும் சாத்தியிருந்தன. முன்வாசல் காலியாக இருந்தது. ஆனால் ஆகாச நீல பிளிமத் கார் குரோமிய வால் சிறகுகளுடன் இன்னும் வெளியேதான் நிறுத்தப்பட்டிருக்கிறது. உள்ளே பேபி கொச்சம்மா இன்னும் உயிருடன்தான் இருக்கிறாள்.
அவள் ராகேலின் பேபி பெரியத்தை, தாத்தாவின் தங்கை. உண்மையில் அவள் பெயர் நவோமி, நவோமி ஐப். ஆனால் எல்லோரும் அவளை பேபி என்றுதான் கூப்பிட்டார்கள். அத்தை என்று கூப்பிடும் வயதை அவள் அடைந்ததும் பேபி கொச்சம்மாவாகிவிட்டாள். ராகேல் ஒன்றும் அவளை பார்ப்பதற்கு வரவில்லை. தமக்கைக்கோ பேபி பெரியத்தைக்கோ இந்த விஷயத்தில் எந்த பிரமையும் இல்லை. ராகேல் அவள் சகோதரன் எஸ்தாவை பார்ப்பதற்கு வந்திருக்கிறாள். இருவரும் இரு கரு இரட்டையர்கள். மருத்துவர்கள் அவர்களை டைசைகோட்டிக் என்றார்கள். தனித்தனியான ஆனால் ஒரே நேரத்தில் கருவுற்ற இரு முட்டைகளிலிருந்து பிறந்தவர்கள். எஸ்தா எஸ்தப்பான் பதினெட்டு நிமிடங்கள் பெரியவன். அந்த அளவிற்கு ஒரே ஜாடையில் அவர்கள் இல்லை. எஸ்தாவும் ராகேலும் ஒல்லிக் கைகள், தட்டை மார்புகள், குடல் புழுக்களுடன் எல்விஸ் பிரஸ்லி போல சட்டை காலர்களோடு இருந்த சமயத்தில் கூட மிகையாக சிரித்துக் கொண்டு வரும் உறவினர்களும் அடிக்கடி நன்கொடை கேட்டு அந்த வீட்டிற்கு வரும் சிரியன் ஆர்த்தடாக்ஸ் பிஷப்புகளும் கூட இதில் ராகேல் யார், யார் எஸ்தா போன்ற வழக்கமான சந்தேகங்களை கேட்டதில்லை. குழப்பம் ஆழத்தில் ரகசியமானதோர் இடத்தில் பதிந்திருந்தது. அந்த ஆரம்ப கால ரூபமற்ற வருடங்களில் அப்போதுதான் ஆரம்பித்திருந்த ஞாபகங்களில் முடிவுகள் இன்றி வெறும் ஆரம்பங்களை மட்டுமே கொண்டு எல்லாமே எப்போதைக்குமாக வாழ்க்கை இருந்த காலத்தில் எஸ்தப்பானும் ராகேலும் தம் இருவரையும் ஒன்று சேர்த்து நான் என்றும் தனியாகவும் தனிப்பட்டதாகவும் நாங்கள் அல்லது எங்களுக்கு என்றுமே நினைத்துக் கொண்டிருந்தனர். ஏதோ அபூர்வ சயாமிஸ் இரட்டையர்களைப் போல தனியான உடல்களும் இணைந்திருக்கும் அடையாளங்களுமாக. இப்போது இத்தனை வருடங்கள் கழித்து
Sample complete. Ready to continue?